Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நான் வந்து free Litecoin pay out பற்றி, அதாவது ஃப்ரீ லைட் காயின் பே பாட்டை பற்றி சொல்லிக்கிறேன். அது வந்து வித்ட்ரால் வரதான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இப்போ வித்ட்ரால் கொடுக்குறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா 0.03 LTC இருக்குது. அதாவது எவ்வளோ வச்சு வித்ட்ரா பண்ணி கேட்டிருக்காங்க. 0.3 LTC கொடுத்து சென்ட் பண்ணுறேன். இப்போ சென்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேக்ஸ் கட்ட சொல்கிறாங்க. அதாவது ஸ்மால் ஃபீஸ் சென்ட் பண்ணு, அப்புறம் வந்து நான் வந்து உனக்கு சென்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அது இது வரைக்கும் நான் அது பண்ணதில்லை. எனக்கு இது பொய்யா உண்மையாக பொய்யான்னு தெரில. நான் ஆல்ரெடி வந்து ஸ்கேம் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட் ஒன்லி 0.05 LTCன்னு போட்டிருக்காங்க. LTC address கொடுத்துக்கிறான், ட்ரான் அட்ரஸ் கொடுத்துக்கிறான், பிட்காயின் அட்ரஸ், எத்தீரியம் அட்ரஸ் கொடுத்துக்கிறேன். சரி, பார்த்தீங்கன்னா எத்தீரியமில் 0.007, ட்ரானில் 120 ட்ரான். 120 ட்ரான்னா 2000 ரூபான்னு போட்டிங்கன்னா எவ்வளோ ஆச்சுன்னு கணக்கு பண்ணி பார்த்துங்க. ஒரு ட்ரானுக்கு 2000ன்னா 120 இன்ட்டு 2000ன்னு போடுங்க, எவ்வளோ வரும்னு கணக்கு போடுங்க. ஸோ இப்போ வந்து LTC வேணும்னா நம்ம வந்து இது சென்ட் பண்ணணும் இந்த வாலெட்டில் அப்படின்னு சொல்லி போகிறாங்க ஒவ்வொரு வாலெட்லேயுமே. ஸோ வந்து நான் வந்து செக் பண்ண போகிறேன். அதாவது இதை வச்சு ஃப்ராட் அக்கௌண்ட்டில் வச்சு செக் பண்ணி பார்க்க போகிறேன். நானும் ஒரு ஸ்கேம் வாலெட் வச்சுருக்கிறேன். ஸோ வந்து இதை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன் இந்த ட்ரான் அட்ரஸை. இந்த ட்ரான் அட்ரஸ் மட்டும் காப்பி பண்ணிவிட்டு என்னோடய ஃப்ராடு நெட்வொர்க் போகிறேன். பார்த்தீங்கன்னா ட்ரான், அதாவது ட்ரான் லிங்க் ப்ரோ இது ஓப்பன் பண்ணிதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் my option போயிட்டு அதில் செட்டிங்ஸ் போகிறேன். செட்டிங்ஸில் போயிட்டு டெவலப்பர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் கொடுத்துறேன். எனேபிள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது. ஸோ இதை எப்படி ஏர்ன் பண்ணுறேன் அப்படி ஏர்ன் பண்ணுங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. நான் சென்ட் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து அட்ரஸ் காப்பி பண்ண அட்ரஸ் இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு 120 ட்ரான் கேட்டிருக்காங்க. சரி, 120 ட்ரான் கொடுத்துட்டு நான் சென்ட் பண்ண போகிறேன். கரெக்டாக கேட்டிருக்காங்களா? வாலெட் அட்ரஸ் கரெக்டானு பார்த்துங்க. 120 ட்ரான் வாலெட் அட்ரஸ் கரெக்டானு பார்த்துட்டு நான் அதில் வந்து சென்ட் பண்ண போகிறேன். ஸோ வாலெட் அட்ரஸ் கரெக்டு வந்து 120 ரூபா, 120 ட்ரான், 120 ட்ரான் போட்டு சென்ட் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ ட்ரான்ஸ்ஃபர் நவுன்னு கொடுக்குறாங்க. ஃபீஸ் எல்லாம் இதில் பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டை போட்டு சென்ட் கொடுக்கணும். ஓகே, பாஸ்வேர்டு போட்டு டன் கொடுத்தோம்னா இப்போ வந்து சென்ட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து இதில் ஹிஸ்ட்ரியும் காட்டாது, ஒன்றும் காட்டாது. சென்ட் ஆயிடுச்சு. ட்ரான் சென்ட் ஆச்சுன்னு சொல்லிவிட்டு நான் செக் பண்ணி பார்க்குறேன். கீழே வந்து 34,695 இருக்குது, மேலே 34,815 இருக்குது. ஸோ மறுபடியும் அகைன் பேக் வந்து பார்க்குறேன். ஓகே, ட்ரான் மாறிடுச்சு, கம்மியாயிடுச்சுங்க. ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இதில் போயிட்டு சென்ட் பண்ணதுக்கப்புறம் டெபாசிட் அட்ரஸ்ஸு, எந்த டெபாசிட் அட்ரஸ் சென்ட் பண்ணியோ அதை வந்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணுன்னு இருக்காங்க. என்னோடய ரிசீவ் அட்ரஸை காப்பி பண்ணிவிட்டு அந்த இதில் டெலிகிராம் சேனலில் போய் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு சென்ட் கொடுத்துட்றேன். அதாவது என்னென்னா டைப் பண்ணணும் கொஞ்சம். அது என்னென்னா 120 TRXன்னு போட்டு TRX போட்டு ஸ்பேஸ் விட்டு கீழே வந்துடும். என்ட்ரு கொடுத்து கீழே வந்துட்டு அப்புறம் வந்து சென்ட் கொடுத்துரும். ஓகே, இந்த வாலெட் அட்ரஸில் சென்ட் பண்ணிக்கிறேன். So transaction is processing, your payment will be sent very soon அப்படின்னு போட்டுருக்காங்க. ஒரு ஃபீஸ் சென்ட் ஃபீ, ஓகே, நம்ம அமௌண்ட்டு சென்ட் பண்ணதுக்கப்புறம் சீக்கிரமாக கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரில. சரி, இது உண்மையாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல என்னங்கிறது. நான் இது வரைக்கும் செக் பண்ண ரிஸ்க் எடுக்கல. ஏன்னா 0.3ங்கிறது 1000 ரூபாய்க்கு மேலே வரும், அத்தனை 1000 போகிறதுங்க. ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் 250 ரூபா ஓட்டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது 1000 காட்டி கொஞ்சம் யோசிக்கணும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை செக் பண்ணி காட்டுறேன். நம்ம வாலெட் அட்ரஸ் வந்து இதில் என்ட்ரு பண்ணால் ஒர்க் ஆகுதா ஆகாதுங்கிறத செக் பண்ணி காட்டுறேன். அதே நான் என்னோடய ட்ரான் அட்ரஸ் ஓப்பன் பண்ண, ட்ரான் வாலெட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் என்னோடய ட்ரான் வாலெட் ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் என்னோடய ட்ரான் அட்ரஸை காப்பி பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா என்னோடய ட்ரான் அட்ரஸ் மேலே இருக்குது. இதையும் நான் காப்பி பண்ணிவிட்டு இங்கே போய் பேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், சென்ட் பண்ண முடியுமா அத்தனை ட்ரானையும். பார்த்தீங்கன்னா கீழே தான் கொடுக்குவாங்க. அக்கௌண்ட் is not ஆக்டிவேட்டட்னு போட்டிருக்கு. Additional consumption is 0.01 will be used activation account. அதாவது அக்கௌண்ட் ஆக்டிவேஷனுக்காக 0.1 ட்ரான்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. ஆனால் அதற்கு மட்டும் எப்படி எந்த காசு போச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸுக்கு மட்டும் செக் பண்ணி பார்க்குறேன். இந்த அட்ரஸ் மறுபடியும் வந்து அகைன் செக் பண்ணி பார்க்குறேன். இதில் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு வந்து கீழே எந்த ப்ளூ ஆப்ஷன் காட்டல. ஸோ டோட்டலாக என்னை பொறுத்த வரைக்கும் இது ஸ்கேம்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதில் என்ன ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியல. அதாவது பேலன்ஸ் அதிகமாக வச்சுக்கிறனால இது வந்து ஆட் ஆகுதா, இல்லை என்னோடய பேலன்ஸ் கம்மியாக இருக்குங்காட்டி என்னோடய ஒரிஜினல் அக்கௌண்ட் ஆட் ஆக மாட்டேங்குதுன்னு தெரியல. ஆனால் அதில் வந்து சென்ட் பண்ண முடியாது கண்டிப்பாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு. ஸோ இது ஃப்ராட் அக்கௌண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்க முடியுது. அது எனக்கு எப்படின்னு தெரியல. சரி, மேபி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறது. சரி, இது எப்படி ஏர்ன் பண்ணுறதுங்கிறத நான் காட்டுறேன். ஸோ உங்களுக்காக. சரி, பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்குது. செட்டிங்ஸ் போயிட்டு டெவலப்பர் ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து டிஸ்கனெக்ட் கொடுத்துட்றேன். டிஸ்கனெக்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து வெளியே வந்து காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய ஒரிஜினல் அக்கௌண்ட். ஓகே, என்னோடய ஒரிஜினல் அக்கௌண்ட் ஒரு TRX இருக்குது. இப்போ வந்து நான் டூப்ளிகேட் அக்கௌண்ட்டுக்கு போகிறேன். டூப்ளிகேட் அக்கௌண்ட் போய் செட்டிங்ஸ் போய் டெவலப்பர் ஆப்ஷனில் not selected இருக்குது. அதில் வந்து கனெக்ட் மட்டும் கொடுங்க. டெவலப்பர் ஆப்ஷனு கனெக்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சுது. கனெக்ட் கொடுத்துட்ட அப்புறம் இந்த மாதிரி வரும். கனெக்ட் கொடுத்ததுக்கப்புறம் சாஸ்தா நெட்வொர்க் ஓப்பன் ஆகும். சாஸ்தா நெட்வொர்க் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இப்படி வரும். நான் வந்து ஏர்ன் பண்ணி வச்சுக்கிறங்காட்டி காட்டுது, இல்லை உங்களுக்கு இல்லைன்னா காட்டாது. இப்போ வந்து நான் ரிசீவ் அட்ரஸ் காப்பி பண்ணிவிட்டு இன்னொரு வெப்சைட் போய் காட்டுறேன். அது கூகுள் சர்ச், அதாவது புக் மார்க்கில் சேவ் பண்ணிக்கிறேன். அந்த வெப்சைட்டு பார்த்திங்கன்னா ட்ரான் கிரிட்டுங்கிற அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுறேன். லிங்க் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதை எனக்கு பார்த்து இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைப் பண்ணிங்கனாலே வரும், ட்ரான் கிரிட்னா அதே வரும். அதில் போய் இந்த வாலெட் அட்ரஸ் பேஸ்ட் பண்ணிங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கேப்சா மட்டும் என்ட்ரி பண்ணிவிட்டு ஓகே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கடைசி request submitted, please check out your வாலெட்னு கொடுக்கு. ஸோ நான் போய் செக் பண்ணுறேன். ஸோ நான் வந்து ரிசீவ் பண்ணது 34,600 ட்ரான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் உள்ள கிளிக் பண்ணி பாரு, 39,600 ட்ரான் இருக்குது. ஓகே, அவைலபிள் பேலன்ஸு கீழே காட்டுது, மேலே வந்து கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆகும். ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஓகே டெய்லி 5000 ட்ரான் ஃப்ரீயாக கொடுப்பாங்க சாஸ்தா நெட்வொர்க்கில். அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா 24 மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து 5000 ட்ரான் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ இது வந்து சாஸ்தா நெட்வொர்க்கில் மட்டும்தான் மாற்றிக்க முடியும். மற்றபடி எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடில் எதுவுமே கொண்டு போக முடியாது. மேபி இது ஃப்யூச்சரில் வந்தால் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத. அது வரைக்கும் ஃப்ரீயாக வரதை க்ளைம் பண்ணி வைங்க. வந்தால் வரட்டும், வராட்டி போகட்டும். சரி, இது வச்சுக்கிறது என்ன பெனிஃபிட்னா, ஃப்ராட், அதாவது மற்ற பேமெண்ட்டுக்கு சொல்கிற சென்ட் பண்ணுற சிஸ்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராடு இது ஒரிஜினல் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக வந்து எனக்கு இது ஒரு அட்வான்டேஜ். வந்து பணம் கொடு அப்புறம் வந்து சென்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற சொல்கிறதுக்குள்ள எனக்கு வந்து இது பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். அதுக்காக நான் அதை வச்சுக்கிறேன்.